இங்க ஒரு பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் வாஷிங் மிஷின்ல போட்டுட்டு டிவி பார்த்துட்டு இருக்கா. வேற சேனல் மாத்தலாம்னு ரிமோட்டை தேடுறா. பட் அதை காணோம். உடனே அவ எழுந்து தேட பாக்குறா. அப்ப டிவி ஆஃப் ஆகிருது. இவ திரும்பவும் சோஃபால உட்கார்ந்ததும் டிவி ஆன் ஆகுது. எப்படி இப்படி எல்லாம் நடக்குதுன்னு குழப்பத்திலே இவ திரும்பவும் எழுந்திருக்க அப்ப திரும்பவும் டிவி ஆஃப் ஆகுது. இவ உட்கார்ந்தா டிவி ஆன் ஆகிருது. இவ திரும்ப திரும்ப உட்கார்ந்து எழுந்துகிட்டே இருக்க டிவியும் ஆன் ஆகி ஆஃப் ஆகிட்டே இருக்கு. இப்படி எல்லாமா டிவியை கண்ட்ரோல் பண்ண முடியும்னு இவ ஷாக் ஆகி பார்த்துட்டே இருக்கா. அப்புறம் இவளோட கையை அசைச்சு பாக்குறா. அப்போ டிவில சேனல் மாறுது. இவ ரொம்ப ஹாப்பியா கையை அசைக்க திரும்ப திரும்ப சேனல் மாறிக்கிட்டே இருக்கு. அப்புறம் இவ காலாட்டினா டிவி மாறுதான்னு செக் பண்ணி பாக்குறா. அப்ப டிவில சவுண்ட் குறைய கூடன்னு மாறுது. இவ நிறைய டைம் காலை ஆட்டி ஆட்டி மாத்துனதால சவுண்ட் கூடிட்டே இருக்கு. திடீர்னு இவளால சவுண்ட் கூடுறத கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அதோட சவுண்ட் அதிகமாயிட்டே இருக்கதால இவளோட காதை முடிக்கிறா. இவ காதை மூடினதும் அதோட சவுண்ட் அப்படியே குறைஞ்சிருது. இவ மெதுவா அதே பொசிஷன்ல அப்படியே அங்க இருந்து கிச்சனுக்கு வர்றா. அங்க இருந்துகிட்டே கையசைச்சு பாக்குறா. அப்பவும் சேனல் மாறுது. இவ மாத்தி மாத்தி நிறைய போஸ்ட் கொடுத்து சேனலை மாத்திக்கிட்டே இருக்கா. கொஞ்ச நேரம் கழிச்சு டிவி திடீர்னு ஆஃப் ஆகிருது. இவ எவ்வளவுதான் கையசைச்சாலும் அது ஆன் ஆகவே இல்ல. இவ குழம்பி போய் பார்க்க அப்ப வாஷிங் மிஷின் துணியெல்லாம் துவைச்சு முடிச்சிட்டு சவுண்ட் கொடுக்குது. இவ அதுல இருந்து துணி எடுக்கிறா. அப்ப உள்ள இருந்து ரிமோட் கீழே விழுது. பார்த்தா இவ்வளவு நேரம் ரிமோட் வாஷிங் மிஷினுக்குள்ள சுத்திட்டு இருந்ததுனால தான் அது தானாவே கிளிக் ஆகி டிவி மாறிட்டே இருந்திருக்கு. இவ தான் அவளே அதை கண்ட்ரோல் பண்ணதா நினைச்சு இவ்வளவு நேரம் டான்ஸ் ஆடிட்டு இருந்திருக்கா.